பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. மதனத்தூர் கிராமத்தில் மரம் வெட்டும் சமூக விரோதிகள் குறித்து கடந்த 24/1/2020 வனத்துறைக்கும் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கும் மின்சார வாரியத்திற்கும் உரிய புகார் மனு அளித்தேன். சட்டவிரோதிகள் அரசுக்கு சொந்தமான மரங்களை வெட்டி கொண்டு வந்து சொந்த உபயோகத்தை பயன்படுத்தி வந்தது குறித்தும், நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான புளிய மரங்கள் வெட்டியுள்ளது குறித்தும், மின்சார வாரியத்திற்கு சொந்தமான 700 மீட்டர் ஒயர்களை திருடியுள்ளது குறித்தும், பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான மரங்களை அறுத்து கொண்டு போயுள்ளது குறித்தும் புகார் மனு அளித்தேன். நாட்டின் முன்னேற்றம் குறித்தும் இந்திய அரசியல் அமைப்பு 51இன் படி இதனை பொறுத்து கொள்ள முடியாத மரம் வெட்டும் சமூக விரோதிகள் கொலை மிரட்டல் விடுத்தனர். அப்போது காவல்துறைக்கு புகார் மனு அளிக்கப்பட்டது. எந்த நடவடிக்கையும் இல்லாததால் அடிதடியாகி போய் எனது வலது காது செவிடாகி போனது. இது சம்பந்தமாக 21/9/2020 மாவட்ட ஆட்சியர் அவருக்கும் மாவட்ட கண்காணிப்பு காவல்துறை அதிகாரிக்கும் புகார் மனு அளிக்கப்பட்டது. மனு மீது எந்த நடவடிக்கையும் இல்லாததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு எண் WP number 28370/2001 வழக்கு தாக்கல் செய்தேன். மேற்படி வழக்கு 5/10/2023 விசாரணையில் மாண்புமிகு நீதிபதிகள் பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்படி ஆணையிட்டனர். ஆணையின் நகலும் அபிடவிட்டின் நகலும் மற்ற ஆவணங்களின் நகலைத்துடன் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது. இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். மேற்படி சமூக விரோதிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மேற்படி சமூக விரோதிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை காவல்துறைக்கு தகவல் அறி உரிமைச் சட்டம் மனு அளித்தேன். தகவல் அறி உரிமைச்சட்ட மனுவும் அதன் பதில்களும் தகவலுக்காக இத்துடன் இணைத்துள்ளேன். இவைகளையும் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். சட்டவிரோதிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மக்கள் நலனில்.